திருச்சிற்றம்பலம். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் இயற்றிய சைவ வினாவிடை தொகுப்பு என்னும் நூலில் இருந்து ஒரு பகுதி. ஸ்ரீ பஞ்சாக்ஷர ஜபத்தால் பயன் என்ன? ஸ்ரீ பஞ்சாக்ஷரத்தின் பொருளை அறிந்து சிவபெருமான் ஆண்டவன், தான் அடிமை என்னும் முறைமையை மனத்தகத்தே வழுவாமல் இருத்தி, அதனை விதிப்படி மெய்யன்போடு ஜெபித்துக் கொண்டு வரின், விறகினிடத்தே அக்னி பிரகாசித்தல் போல ஆன்மாவினிடத்தே சிவபெருமான் பிரகாசித்து மும்மலங்களும் நீங்கும்படி ஞானானந்தத்தை பிரசாதித்து அருளுவர். சிவபெருமானை ஆன்மாக்கள் வழிபடும் இடங்கள் எவை? சிவபெருமான் புறத்தே சிவலிங்கம் முதலிய திருமேனிகளும் குருவும் சங்கமமும் ஆதாரமாகக் கொண்டு நின்றும், அகத்தே உயிர் இடமாகக் கொண்டு நின்றும் ஆன்மாக்கள் செய்யும் வழிபாட்டை கொண்டு அருளுவார். ஆதலால் ஆன்மாக்கள் அவரை வழிபடும் இடங்கள் இவைகளேயாம். சிவபெருமான் இவ்விடங்களில் நிற்பர் என்றது அவர் எங்கும் வியாபகர் என்றதனோடு மாறுபடுமன்றோ? மாறுபடாது. சிவபெருமான் எங்கும் வியாபகமாய் நிற்பினும் இவ்விடங்களில் மாத்திரமே தயிரில் நெய் போல விளங்கி நிற்பர். மற்ற இடங்களிலெல்லாம் பாலில் நெய் போல வெளிப்படாது நிற்பர். திருச்சிற்றம்பலம்.